மணல் புட்டியல் இந்த இடத்துல நிறைய இருக்குது. இது வந்து இந்த மரம் உங்களுக்கு எத்தனை தெரியும்? இது வந்து கேரட்டுன்னு சொல்லுவாங்க. மஞ்சளாக இருக்கும், பழம் வந்து சிவப்பாக இருக்கும். அங்கே நசிச்ச உடனே எப்படி வருதுன்ட்டு தெரியல. இது வந்து பாவட்டம் பழம்னு சொல்லுவினம். கீழேன்னு சொல்லி அர்த்தம். எல்லாம் சுருங்கி போயிருக்கு. இதுலேயும் கொஞ்சம் பழம் இருக்குது, ஒரு கணக்கான சைஸில் இருக்குது. உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் PIRAKASH VIEW. இன்றைக்கான நாளில் நாங்கள் இங்கே இருக்கிறோம்டா நாவல் பழமாயலாம்னு சொல்லி இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இந்த ஏரியா எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நடுக்குளத்துன்னு சொல்லி இந்த ஏரியாவை சொல்லுவினோம். ஸோ இந்த வீடியோவில் என்னெல்லாம் இருக்குது, என்னென்ன மாதிரியான பழங்கள் எல்லாம் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் போயிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமா இருந்தால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வெளில நான் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் அப்புறம் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாவல் மரம் நிற்கிது, நாவல் பழம் இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பழம் வந்து இருக்குது. ஃபைனலாக நாங்கள் கடைசியாக இந்த பழம் இருக்கிற இடத்த கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டோம் போல இருக்குது. ஒரு அஞ்சாறு பழமாச்சும் ஆய்வம் வந்தது. இந்த பழம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் நான் பெருசாக ஆயல. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய குண்டு குண்டு பழம், நல்ல டேஸ்டான பழங்கள் வந்து இந்த மரத்துலாம் காய்க்கிறது. என்ன செய்ய, நாங்கள் சீசன் முடிஞ்ச அப்புறம் வந்தால் என்ன செய்கிற, ஒரு பழம் கண்டு தென்படையில் தென்படம் மாட்டுது. அந்த டைம் பிழைச்சிட்டு கிட்டத்தட்ட 9ஆம் மாதம் செப்டம்பரில் ஒரு 15ஆம் தேதி அந்த மாதிரி வந்தீங்கன்னு சொன்னால் தேவையான பழம் வாங்கி கொண்டு போகலாம். இப்போ வந்து சீசன் முடிஞ்சுது. இந்த மரத்துலேயும் ஒரு அஞ்சாறு இருக்குது. இந்த பழம் பார்த்தீங்கன்னா ஆயா மாதிரி எல்லாம் சுருங்கி போயிருக்கு. பரவாயில்ல, கொஞ்சம் இங்கே கொஞ்சம் கிடக்குது. ஆயா பழம் போல இருக்குது. எல்லாமே சுருங்கி சுருங்கி போயிருக்கு. ஒரே ஒரு பெரிய பழம் ஒன்று கண்டுட்டேன். இதுலேயும் கொஞ்சம் பழம் இருக்குது, ஒரு கணக்கான சைஸில் இருக்குது. இதில் வேறுங்க கொஞ்சம் இருக்குது, நல்லா கொஞ்சம் கணக்கான பழங்கள் முசுறும் இருக்குது. கையில் கடிச்சா கடிக்கட்டும்.
நீங்கள் நாவப்பழம் ஆகிக்க இந்த காம்போட இழுவட்டு வந்துச்சுன்னா அது உங்களுக்கு முழுசாக பழுக்கலைன்னு சொல்லி அர்த்தம். கொஞ்சம் காம்பு வந்துருக்கு, அதனால் முழுசாக பழுக்கையில். இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக சிவப்பு கலரில் இருக்கும் பழுக்காட்டி மேல் பக்கம். இதில் எல்லாம் நிறைய பழம் காய்க்கிற இடம். சீசன் முடிஞ்சதால வந்து இல்லை. இதில் ஒன்று ரெண்டு காஞ்சி போய் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எங்கே பார்த்தாலும் நாவல் மரம் தான். நாங்கள் வெள்ளன போனது அந்த இடம். அந்த இடத்துல துவரம் மரம் பாவட்டம் பழங்கள் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நாப்பழம் நாங்கள் ஆஞ்ச நாங்கள். ஸோ இப்படியே நாங்கள் போவோம். இந்த பக்கம் போனால் எங்களோட ஏரியா வரும். ரோட் சைடை நோக்கி போகிறோம். இந்த அடையாளத்துக்கு இந்த பெனையை பார்த்துக்குவோம். இடத்துக்கு அநேகமாக வர மாட்டீங்கள். வந்தால் இந்த இடத்துக்கு போகிறதுக்காக அடையாளத்துக்காக உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பாருங்க, ஃபுல்லாக நாவல் மரம் தான். எங்கே பார்த்தாலும் நாவல். இது நாவல், அது நாவல், அது நாவல், எல்லாமே நாவல். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக நாவல் பழம் வாங்குறத விட இந்த பார்த்தீங்கன்னா மணல் புட்டியல் இந்த இடத்துல நிறைய இருக்குது. வந்து இதில் உருண்டு பிரண்டு வடிவாக விளையாடலாம். ஃபேமிலியாக வந்தீங்கன்னா ஒரு ஃபன்னாக இருக்கும். மண்ணில் விளையாடுறது எத்தனைக்கு பிடிக்கும் என்று மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ நான் எடுக்கிறது வந்து நாவல் பழம் சாப்பிட்டு தான் எடுக்கிறதுனால கதைக்க முடியாமல் இருக்குது. தொண்டை வந்து கட்டிக்கிச்சு கட்டிக்கிச்சு. ஒரு கதையும் இழுக்குதுண்ணா, சுத்த தமிழ் இல்லை போல், களைப்பாக இருக்குது. அதனால் நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறோம். நாவல் பழம் சாப்பிட்டு தான் ஓய்வு எடுக்கணும். பாருங்க, நாவல் மரம் எல்லாம் வெறுமையாக தான் இருக்குது. ஒரு நாவல் பழம் கூட இருக்கும் பாருங்க. இது பாருங்க, இந்த பழம் எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லி தெரியல. இது வந்து பாவட்டம் பழம்னு சொல்லி சொல்லுவினம். இதுதான் இந்த பாவட்டம் பழம். இது சாப்பிடலாம். நிறைய பேருக்கு தெரியாதுன்னு சொல்லி நினைக்கிறேன் இந்த பழம். பழம் வந்து கருப்பு நிறத்தில் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். தொட்ட உடனே அப்படியே கையில் வரும். இது கிட்டத்தட்ட பேரிச்சம்பழத்தின் டேஸ்டில் இருக்கும். நல்லா இருக்குது. இப்படியே நாங்கள் இந்தியாவில் பார்த்தோம்னு சொன்னால் அடுத்த மரம் பாருங்க, இவ்வளோ பழங்கள் இருக்குன்னு சொல்லி. இது வந்து துவரம்பழம்னு சொல்லுவினோம். இது காய் வந்து மஞ்சளாக இருக்கும், பழம் வந்து சிவப்பாக இருக்கும். பாருங்க, நசிச்சோன்னு எப்படி வருதுண்டு.
ஸோ இதுவும் சாப்பிடலாம். இது அநேகமாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். துவரம்பழம் கடையில் வர்றது குறைவு. இது காட்டுக்கான் கூடுதல் ஆஞ்சி சாப்பிடுகிற மக்கள். கிராமப்புறங்களில் வந்து இது வந்து அதிகமாக பயன்படுத்துவினோம். டவுன் சைட்டுக்கு இந்த பழங்கள் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த பழம் தெரிஞ்சாக்கள் கொமெண்டில் சொல்லுங்க. பாருங்க, இவ்வளோ பழம்னு சொல்லி, நல்ல பெரிய பழம்தான். இது பழமும் சில இடத்துல சின்ன பழம், சில இடத்துல பெரிய பழம்னு சொல்லி இருக்கும். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பழங்களாக தான் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் ஆஞ்சிட்டேன். எனக்கு இன்னும் இருக்குது பழம் இல்லைன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து கணக்கா தேவையில்லை, அதனால் நான் கொஞ்சமாக ஆஞ்சிக்கிட்டு கிட்டேன். நாவல் பழத்துக்கு தானே நாங்கள் பார்ப்போம், எங்கேயாச்சும் நாவல் பழம் சிக்குதாண்டு. இவ்வளோத்தையும் நான் சாப்பிட போகிறோம். நாங்கள் களைப்பாறிட்டோம். இப்போ நாங்கள் போக போகிறோம். ஓ, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஸோ உங்களுக்கு தெரியுதா, நாங்கள் ஆட்கள் நடமாடுற இடத்துக்கு வந்துட்டோம். கடைசியில் நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம் நினைக்கிறேன். அந்த இடத்துல வீடுகள் வந்து இருக்குது. ஸோ அந்த இடத்துல போனால் நாம் தப்பிச்சு கொள்ளலாம் இந்த காட்டிலேருந்து. ஸோ வாங்க பார்க்க போயிட்டு என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்கலாம். இதை பாருங்கள், இது வந்து இந்த மரம் உங்களுக்கு எத்தனை தெரியும்? இதை வந்து கெரட்டுன்னு சொல்லுவாங்க. பேய் இருக்கிற மரம்னு சொல்லி சொல்லுவினோம். இதை கெரட்டைன்னு சொல்லுவினோம். எத்தனை தெரியும்? அதையும் கமெண்டில் சொல்லுங்கள் தெரிஞ்சாக்கள். ஸோ இப்படியே நாங்கள் போனோம்னு சொன்னால் எங்களோட வீடு வந்துடும். இதுலேயும் நாவல் மரம் தான் நிற்குது ஃபுல்லாக. இதுவும் நாவல் மரம், அதுவும் நாவல் மரம். ஸோ இந்த ஏரியாவில் நிற்கிற மரம் கூடுதலாக பெரிய பெரிய பழங்கள், குட்டி குட்டி பழமாக காய்க்காது. ஸோ இந்த ஏரியாவுக்கு வந்தால் கொஞ்சம் ஒரு கொஞ்சமாக அஞ்சாலே நிறைய வந்துடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடம்தான். அவ்வளோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிச்சும்னு நம்புகிறேன். ஸோ இதில் வந்து புது புது விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்கு வேணுமா இருந்தால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் பெல் பட்டன் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் அப்புறம் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனடியாக வரும். இதோட இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி.